அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி ஏழு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத் தீப தாதகீ சண்ட ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஹைராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீ சத் தீர்ங்கரமஜன தேவாய நம ீம் தாகீஷண்டூர்வவிஜய ஹைராவதேற்ற பவிஷியகால ஸ்ரீ சீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தஷ ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன சத்ங்கரமனே நமகம் ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு ஐராவத தாகீஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ கஷ் தீர்த்தங்கர பரமஜன பரமனேவா நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு தாரிஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷய ஸ்ரீ சத்ப்பீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேற்ற பவிஷியகால ஸ்ரீ சத் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேற்றவிஷியகால ீ சீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பூர்வவிஜய ஹைராவதேற்ற பயஷ ஸ்ரீ சத் தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தவிஷியகால श्रीसत्पदतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः